ஆழ்வார்கள் வாழி அருளி செயல் வாழி. எம்பெருமானுடைய பரமபதநாதனாக இருக்கக்கூடியவன் அவரே பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கின்றார். அவர் வியூக விபவ அவதாரங்கள் எல்லாம் எடுத்தார். அவர் நின்றது கடைசியிலே அர்ச்சாவதாரம். செய்ய பரத்துவமாய் சீரார் வியூகமாய் செய்ய விபவமாய் தோன்றிவற்றில் மாநிலத்தில் அர்ச்சாவதாரம் எளிதென்றான் துண்ணுபுகழ் மாறனைத்தான் சூழ்ந்து என்று. இந்த அர்ச்சாவதாரங்களிலே 108 திவ்ய தேசங்கள். இந்த 108 திவ்ய தேசங்களிலே இல்லாமல் இருக்கக்கூடியது மேல்கோட்டை என்று சொல்லக்கூடிய திருநாராயணபுரம். அதையும் எம்பெருமானார் திவ்ய தேசமாக மாற்றினாராகினாலே அப்படி பெருமை உடையது. இந்த 4 திவ்ய தேசங்களும் ஒவ்வொரு வைணவனும் வாழ்நாளிலே சென்று சேவிக்க வேண்டும். ஏனென்று கேட்டால், ராமானுஜர் தன்னுடைய வாழ்நாளிலே கடைசி காலத்தில் இருந்தும் பெரியஜீயர் என்று சொல்லக்கூடிய மணவாள மாமுனிகள் வாழ்ந்தும் ஆச்சாரிய புருஷர்கள் அத்தனை பேரும் ஒரே கடையாக கிடந்த இடம் எது சொன்னால் திருவரங்கம் பெரிய கோயில். அந்த திருவரங்கத்து எம்பெருமான் எங்கே எழுந்தருளியிருக்கான்னா, கங்கையில் புனிதமாய காவிரி நடுவு பாட்டுன்னு. அந்த கங்கை கரையிலே கங்கை கங்கை என்றால் கடுவினை களையலாம்னார். ஆனால் அதை விட புனிதமாக இருக்கக்கூடியது காவேரி. அந்த காவேரி விரஜாதோயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் என்று சொல்லக்கூடிய அளவிலே அந்த பிரணவாகார மண்டபத்தின் விமானத்துக்கு கீழே எழுந்தருளியிருக்கக்கூடியவர் சுவாமி நம்பெருமாள் பெரிய பெருமாள். அந்த பெரிய பெருமாளுடைய திருவடிவாரத்திலே இன்று நாம் நிற்கின்றோம் என்று சொல்ல வேண்டும். சேலம் எருமப்பாளையத்திலே அற்புதமான 4 திவ்ய தேசங்கள் எம்பெருமானும் எழுந்துட்டிருக்கார். ஒன்று கோவில் ஸ்ரீ ரங்கநாதர் என்று சொல்லக்கூடிய பெரிய பெருமாள் கோயில், திருமலை என்று சொல்லக்கூடிய திருவேங்கடமுடையான், அதற்கு அடுத்து காஞ்சி வரதராஜ பெருமாள் பெருமாள் கோயில். எல்லா கோயிலும் பெருமாள் கோவில் தான். ஆனால் எது பெருமாள் கோவில் என்று சொன்னால் நம்முடைய காஞ்சிபுரத்தில் எழுந்தருளியிருக்கக்கூடிய அந்த வரதராஜ பெருமாள். அதற்கு அடுத்து இருக்கக்கூடியது நம்முடைய மேல்கோட்டை என்று சொல்லக்கூடிய அற்புதமான திருநாராயணன். அந்த திருநாராயணனுடைய சன்னதி. இந்த நான்கையும் தன்னகத்தே கொண்டு ஆச்சாரிய சார்பௌமராக இருக்கக்கூடிய நம்முடைய ராமானுஜர் மிக உயர்ந்தவராக அவருடைய கீர்த்தி உயர்ந்திருந்தது. அவருடைய திருமேனியானது திருவரங்கத்தில் கூட ஒரு குறிப்பிட்ட அளவில் தான் இருந்திருக்கு. ஆனால் அப்படி இல்லாமல் கண்டவர்தம் மனமுழங்கும் கணபுரத்தின் கருமணியே என்று சொன்னபடி கண்டவர்களையெல்லாம் ஈர்க்கக்கூடிய அளவிலே எருமப்பாளையத்திலே மிக பெரியவராக அவர் கீர்த்தியிலும் பெரியவர், ஞானத்திலையும் பெரியவர், எம்பெருமானே அவரிடத்திலே அடிபணிந்து ஆச்சாரியனாக ஏற்றுக்கொண்ட பெருமை உடையவர். அப்பேற்பட்டவருக்கு இந்த எருமப்பாளையம் சேலத்திலே, இது சேலம் வந்து தோப்புசாமிகள் வந்து இந்த ஊரில் தான் பிறந்திருக்கார், வாக்கியாப்பற்றையில். அப்பேற்பட்ட இந்த சேலத்துக்கு இன்னொரு ஏற்றம் என்ன என்று சொன்னால், பெரிய நம்பி சாமிகள், பெருமாள் நம்பி சாமிகள் எல்லாம் அங்கே திருமங்கையாழ்வார் ராமானுஜர் நடத்தி வருகிறார்கள். அதுக்கு இது பிற்காலத்திலே இந்த எருமப்பாளையத்திலே இந்த 4 திவ்ய தேச பெருமாள்களையும் பிரதிஷ்டை பண்ணியுள்ளார்கள். அந்த பிரதிஷ்டையில் ஏவி ரங்காச்சாரிய சுவாமிகள் முதல் கொண்டு ஆச்சாரிய சுவாமிகள் மற்றும் திருக்கோவலூர் எம்பெருமானாஜியர் சுவாமிகள், ஸ்ரீரங்க நாராயணஜியர், அதோடு நம்முடைய சின்ன ஜீயர் என்று சொல்லக்கூடிய திரிசண்டி ஜீயர், இத்தனை பேரும் எழுந்தருளி மங்களாசாசனம் செய்தார்கள். அதனுடைய பயன் சீமன்ன ஸ்ரீரங்க சீமனுத்துரவா அனுதினம் சம்பத்தே என்று சொல்லி சிறப்பாக இன்றளவும் நடைபெற்று வரக்கூடியது. இந்த திவ்ய தேசமானது போலே இங்கு 4 திவ்ய தேசங்களில் ஒரே இடத்துல சேவிக்க முடியாது. இப்போ நான் போனோம்னா ஸ்ரீரங்கம் போனால் பெருமாள் பெரிய பெருமாளை சேவிக்கலாம், காஞ்சிபுரம் போனால் வரதராஜ பெருமாளை சேவிக்கலாம், மேல்கோட்டை போனால் திருநாராயண பெருமாளை சேவிக்கலாம், திருமலைக்கு சென்றோம் என்று சொன்னால் அங்கு சீனிவாச பெருமாளை சேவிக்கலாம். ஆனால் இந்த நான்கையும் ஒரே இடத்துல சேவிக்க முடியும். அதுக்கு மேலே ஸ்ரீபெரும்புதூர் போனால் தான் உடையவரை ராமானுஜரை சேவிக்க முடியும். இந்த 4 பேரையும் ஒரே இடத்துல சேவிக்கக்கூடிய வாய்ப்பு உலகத்திலேயே இந்த அதாவது சேலம் மாநகர மக்களுக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கு. இது தமிழகம் முழுவதும் எல்லோரும் சென்று அங்கு வந்து சேவித்து பெருமாளுடைய அனுகிரகத்தை பெற வேணும். அது மட்டுமல்ல, இங்கு நிர்வாகம் என்று சொல்லக்கூடியது அற்புதமாக நடைபெறுகிறது. ஒரு தூசு பார்க்க முடியாது, ஒரு இடத்துல கூட ஒரு குப்பை கிடையாது. அதே மாதிரி அர்ச்சகர்களெல்லாம் சிரத்தையாக செய்து வரக்கூடிய பணி ஒவ்வொரு சன்னதியிலும் அற்புதமான அந்த அர்ச்சகர்களுடைய உபசரிப்பு மட்டுமல்ல, அடியார்களிடத்திலே அந்த பிரீதியை உண்டு பண்ணி கொடுக்கிறார்கள். இது தொடர்ந்து நடைபெறுவதற்கு பல முயற்சிகள் அந்த ஸ்ரீராம் சாமி என்ன அந்த குழுவினர் அத்தனை பேரும் அதற்காக போராடி வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்ந்து நடைபெறும் என்று சொன்னால் பெரும் செல்வர்களெல்லாம் இதற்கு உதவ வேண்டும். அப்பொழுதுதான் இந்த ராமானுஜ கூடங்கள் எப்படி இருக்கோ அந்த மாதிரி இல்லாமல் ராமானுஜர் சன்னதி இது மாடர்ன், இன்றைய இயற்கை உலகுக்கு எப்படி நாம் இருக்கணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி லிஃப்ட் முதல் கொண்டு அத்தனை இருக்குது. இவ்வளவு சிறப்பு இருந்தும் என்னென்னா மக்கள் வருவது கொஞ்சம் குறையா இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா தமிழகத்தில் மற்ற இடங்களுக்கு தெரிவதில்லை. அனைவரும் தமிழகத்திலே ஏற்காடு செல்றதுக்கு ஆசைப்படுற அளவுக்கு அதை விட முக்கியமாக, ஏன்னா ஏற்காடு சென்றோம் என்றால் செலவு தானே தவிர பெரிய நமக்கு புண்ணியம் கிடைக்காது. ஆனால் இந்த ஏற்காடு எதுக்குன்னா, ஏற்காடு என்று சொன்னால் ஏறக்கூடிய காடு, அது பரமபதம். அதற்கு செல்லுவதற்கு சுலபமான வழி எதுன்னா ராமானுஜருடைய திருவடி. அந்த ராமானுஜருடைய திருவடி வாரத்திலே வந்து அனைவரும் பயன்பெற வேண்டும். பெருமாள் கோயிலுக்கு ஏற்றம் திருக்கச்சி நம்பிகளாலே, திருவேங்கடத்துக்கு அனந்தாழ்வானாலே ஏற்றம், மேல்கோட்டைக்கு சுவாமி எம்பெருமானார் செல்வப்பிள்ளையினாலே ஏற்றம், திருவரங்கத்துக்கு திருப்பான ஆழ்வாராலே ஏற்றம், ஆண்டாள் நாச்சியாராலே ஏற்றம். இந்த 4 இடங்களையும் இங்கு வந்து தரிசித்து ஒரே நேரத்தில், அந்த காலத்தில் சொல்லுவாங்க ஜாக்பாட்டுன்னு சொல்லி, அதிகமான ஒரு பொருள் கிடைச்சா அதுக்கு ஜாக்பாட்டும்பாங்க. அதே மாதிரி ஞானம் அதிகமாக கிடைக்கிறதுக்கும் அருள் கிடைப்பதற்கும் இந்த எருமப்பாளையம் ராமானுஜர் மணிமண்டபத்துக்கு அனைவரும் வந்து இருந்து அந்த தீர்த்த பிரசாதங்களை பெற்று உய்யுமாறு பிரபக்தி செய்து கொள்கிறேன். ஆழ்வார் எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.